AssalamuAlaikum. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் பாலஸ்தீனிலும் இஸ்ரேலிலும் நடக்கும் போர் மற்றும் அதன் கொடூரங்களை பற்றியும், மார்பாப்பா தன் வாழ்க்கையின் கடைசி நாட்களில் இந்த யுத்தம் குறித்து கூறிய இதயவாதமான வார்த்தைகள் பற்றியுமாகும். இந்த யுத்தம் உலகத்தின் உள்ளத்தை உலுக்கியுள்ளது. பாலஸ்தீனின் gaza பகுதியிலும் இஸ்ரேலிலும் நடைபெறும் இந்த யுத்தம் ஆயிரக்கணக்கான உயிர்களை பறித்துவிட்டது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என எண்ணற்ற நிரப்பாவிகள் இந்த யுத்தத்தின் பலியாகினர். gaza வில் மக்கள் பட்டினியிலும் வேதனையிலும் வாழ்கின்றனர். மருத்துவமனைகள், பள்ளிகள், பள்ளிவாசல்கள் அனைத்தும் தாக்குதலுக்குள்ளாகின்றன. குண்டுவீச்சுகளும் துப்பாக்கிச் சூட்டுகளும் மக்கள் வாழ்க்கையை அழித்துவிட்டன. வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு இலட்சக்கணக்கான மக்கள் தங்கள் இடங்களை விட்டு அகறியுள்ளனர். இந்த யுத்தம் ஒரு மிகப்பெரிய மனிதாபிமான சோகமாக மாறியுள்ளது. இந்த கொடூரமான சூழ்நிலையில் மார்பாப்பா தன் வாழ்நாளின் கடைசி நாட்களில் உலகம் முழுவதும் ஒரு வேண்டுகோளை விடுத்தார். அவர் கூறினார், நான் கடவுளின் நாமத்தில் வேண்டுகிறேன், யுத்தத்தை நிறுத்துங்கள். gaza வில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வேண்டும். கடத்தப்பட்ட கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். பகுதி 3. gaza பகுதியில் உள்ள விசுத்த குடும்ப தேவாலயம் பற்றி தனிப்பட்ட முறையில் கவலை வெளியிட்டார். அங்கு பயங்கரவாதிகள் இல்லாமல் குடும்பங்கள், குழந்தைகள், நோயாளிகள், உடல் குறைபாடுகள் உள்ளவர்கள் ஆகியோரும் இருந்தனர். இருந்தும் அந்த தேவாலயமே தாக்கப்பட்டு நஹீத் கலீல் அந்தோன் மற்றும் அவரது மகள் சமர் அந்தோன் ஆகிய இருவரும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் மார்பாப்பாவின் உள்ளத்தை மிகுந்த துயரில் ஆழ்த்தியது. gaza வின் கிறித்துவ சமூகத்திற்கு அவர் தனது அன்பும் ஆதரவும் தெரிவித்தார். மார்பாப்பா யுத்தத்தின் நீதிமுறைகள் குறித்து தெரிவித்தார். யுத்தம் என்பது ஒரு பேரழிவாகும். ஆனாலும் யுத்தத்திற்கே ஒரு ஒழுங்கும் ஒழுக்கமும் வேண்டும். குழந்தைகள் மற்றும் நிரப்பாவிகள் கொல்லப்படுவது யுத்தம் அல்ல, கொடூரத்துவமே. தேவையில்லாத வன்முறை எப்போதும் நியாயப்படுத்த முடியாது என்றார் அவர். gaza வில் குழந்தைகள் குண்டு தாக்குதலில் உயிரிழப்பதை பார்த்து அவரது மனம் தளர்ந்தது. அவர்கள் பட்டினியில் இருக்கின்றனர், வேதனையில் இருக்கின்றனர். உணவு, மருந்து, தண்ணீர் இவை அவசியமானவை. மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வேண்டும் என்றார் மார்பாப்பா. அமைதியை ஏற்படுத்த முயற்சிப்பவர்கள் கடவுளின் அருளுக்கு உரியவர்களே என்றார் அவர். மார்பாப்பாவின் இந்த வார்த்தைகள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. gaza மக்கள், கைதிகள் மற்றும் யுத்தத்தில் துன்பம் அனுபவிக்கும் அனைவருக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். palestine மக்களுக்கு வெற்றி அளிக்கட்டும். ஆமீன்.